வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வவ்வால் மீன் சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வவ்வால் மீன் குடும்பத்தில் சுமார் இருபது வகையான மீன்கள் உள்ளன. இந்த வவ்வால் மீன்களை ஆங்கிலத்தில் பாம்ஃப்ரெட் என்று கூறுகின்றனர். இந்த மீன்களை தமிழில் வவ்வால் மீன் அல்லது வாவல் மீன் என்று அழைக்கிறார்கள். வவ்வால் மீன்கள் நீரில் இருக்கும்போது வெள்ளை நிறமாகவும் வலையில் பிடித்தவுடன் கருப்பு நிறமாகவும் இருக்கும். நம் இந்திய நீர்நிலைகளில் மூன்று வகையான வவ்வால் மீன்கள் காணப்படுகின்றன. பொதுவாக மீன்களை உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளுவதற்கு காரணமே இதிலுள்ள ஒமேகா மூன்று என்ற கொழுப்பமிலமும் புரதச்சத்தும் தான். கடல் மீன்களில் ஒமேகா மூன்று அதிகமாக இருக்கும் நிலையில் ஆற்று மீன்களில் இந்த கொழுப்பமிலம் அவ்வளவாக காணப்படுவதில்லை. மீன் எண்ணெய் மற்றும் மீன் மாத்திரைகள் இந்த ஒமேகா மூன்று கொழுப்பமிலத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகின்றன. இந்த ஒமேகா மூன்று அமிலம்தான் உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் அதிக அளவு உதவுகிறது. நம்முடைய உடலில் இரத்தம் உறையாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. இதயம், மூளை போன்றவற்றின் ஆரோக்கியத்திற்கும் மூட்டு வலியால் அவதிப்படுவோருக்கும் இந்த கொழுப்பமிலம் ஒரு சிறந்த நிவாரணியாக திகழ்கிறது. அந்த வகையில் வவ்வால் மீன்களில் நிறைய நன்மைகள் காணப்படுகின்றன. வவ்வால் மீன்களில் கடல் வவ்வால், ஏரி வவ்வால் வகைகளும் உண்டு. குறைந்த அளவு எண்ணெய் உள்ள இந்த மீனில் vitamin A, vitamin B one மற்றும் வைட்டமின் டி போன்றவை இதில் உள்ளன. கொழுப்பமிலங்கள் மற்றும் பி டுவெல் வைட்டமின்களும் காணப்படுகின்றன. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் புரதச்சத்துக்கள் போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இந்த மீனில் கிடைக்கின்றன. கர்ப்பிணி பெண்களுக்கு மிக மிக சிறந்தது இந்த மீன். ஆனால் மிதமான அளவில் இந்த மீன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக வவ்வால் மீன் இறைச்சியில் புரதம் அதிகமாகவும் கொழுப்பு குறைவாகவும் இருக்கும். இந்த மீனில் துத்தநாகம், பாஸ்பரஸ், சோடியம், செலினியம், கால்சியம் போன்ற தேவையான தாதுக்கள் உள்ளன. இது இதயம், மூளை, தசை போன்றவற்றுடன் தொடர்புடைய பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இந்த மீனை சாப்பிட்டு வரும்போது இதய ஆரோக்கியமும் மேம்படுகிறது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவையும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. இரத்தத்தில் இன்சுலின் அளவை சமநிலைப்படுத்தி இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைப்பது மட்டுமின்றி நினைவாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. இந்த மீனை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பக்கவாதத்தின் தீவிரத்தை ஐம்பது சதவீதம் குறைப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. அத்துடன் மூளை ஆரோக்கியத்தையும் மூளை செயல்பாட்டையும் இந்த மீன் ஊக்குவிக்கிறது. உடல் எடை குறைக்க முயற்சிப்பவர்கள் இந்த மீனை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். காரணம், கொழுப்புகள் குறைவாக இருப்பதால் இது எடை இழப்பு போன்றவற்றிற்கு சிறந்த உணவாக இருக்கிறது. இந்த வவ்வால் மீன் சாப்பிடுபவர்கள் ஆரோக்கியமாகவும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இது வளர்ச்சிதை மாற்ற செயல்முறையை அதிகரிக்கிறது. குழந்தைகள் இந்த மீனை சாப்பிடுவதால் அவர்களின் மூளை வளர்ச்சி அதிகரிக்கிறது. இதில் கொழுப்பமிலமான ஒமேகா மூன்று ஊட்டச்சத்து அதிகமுள்ளதால் இது மூளை செல்களின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது.
மேலும் நரம்புகளின் வீக்கத்தை குறைக்கிறது. இது மார்பக புற்றுநோய் வரும் அபாயத்தை தடுக்கிறது. காரணம், இந்த மீன் நமது உடலில் புற்றுநோய் செல்கள் பெருகாமல் தடுக்கும் திறன் கொண்டது. வைட்டமின் டி அதிகமுள்ள இந்த மீன்கள் சருமத்துக்கும் பாதுகாப்பை தருகின்றன. இதனால் தோலில் ஏற்படும் சுருக்கங்களையும் குறைத்து வயதாவது தள்ளி போடப்படுகிறது. அதிக மனக்கவலை, மனச்சோர்வு போன்ற மனநோய்களிலிருந்து சமாளிக்க இந்த மீன்கள் உதவுகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வவ்வால் மீன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.